இப்போ நம்ம நெல்லுகள் இருந்ததே பழைய நெல் ரகங்கள், அது எங்கள் அப்பா உள்ள போனார்னா வெளில தெரிய மாட்டார், தோளவரத்துக்கு வைக்கலாம், அது மேலே காத்துன்னு இருக்கும். அப்போ அது வந்து அவனுடைய ஃபெர்டிலைசரை போட்டதையும் சாஞ்சிருச்சு. அவன் உடனே சொல்லிட்டான், உன் நெல் மோசம்னு சொல்கிறான். ஏன் நெல் மோசம்னா யூரியா திங்க மாட்டேங்குதுன்னு. அவன் யூரியா விற்கிறதுக்காக வந்தவன். 1952 இங்கே முதல் எலெக்ஷன் வருது. அப்போவே ஃபோர்டு ஃபவுண்டேஷன் வந்துட்டான் அவன் மோட்டார் கம்பெனிக்காரன், ராக்ஃபெல்லர் ஃபவுண்டேஷன் வந்துட்டான் அவன் எண்ணெய் விற்கிறவன், பெட்ரோல் கம்பெனிக்காரன். பெட்ரோல் கம்பெனிக்காரனுக்கும் மோட்டார் விற்கிறவனுக்கும் இங்கே இருக்கவன் திங்கறலைன்னா அவ்வளோ பெரிய இன்ட்ரெஸ்ட். ஆனால் நமக்கு தெரியாதியா அந்த இளமையில இவ்வளோ பெரிய சூதுவாதெல்லாம் இருக்கும்னு அக்ரிகல்ச்சர் கிராஜுவேஷனுக்குலாம் ஒருத்தருமே தெரியாது. இன்றைக்கி ரொம்ப பேருக்கு தெரியாது. வேலை கிடைச்சிருச்சுன்னா அவன் நியூஸ் பேப்பர் படிக்கிறதே விட்டுறான். வேலை கிடைக்கிறவங்க தான் பேப்பரை பார்த்துட்டே இருப்பாங்க, எங்கே வேலை வாய்ப்பு இருக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு. பின்னாடி எப்போ எங்களுக்கு தெரியுதுன்னா, இப்படி பல கூட்டங்களுக்கு போய் அங்கங்கே மக்களோட உட்காந்து பேசும்போது, கலந்து பேசும்போது தான் என்ன சொல்கிறான், இந்த பில் மொலிசன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமான்னு கேட்குறான். பில் மொலிசன் ஆஸ்திரேலியாவோட பேராசிரியர். அவன் வந்து மலைப்பகுதியில் வாழ்ந்தவன், இப்போ உங்கள் மாதிரி ட்ரைபல் பெல்ட். அவன் திரும்பி ஒரு நாள் போய் பார்க்குறான், ஆடடா அந்த காடுகளை காணாமே, அங்கே வேட்டையாட மிருகங்களை காணாமே, மலையை காணாமே, தண்ணியை காணாமே, விறகுக்கு அந்த மரத்தை காணாமே. அப்போ அந்த மக்கள் வந்து ரேஷன் கடையில் வாங்கி திங்கிறாங்க, நோயாளியாக இருக்கிறாங்க. வெறுத்து போனவன் வந்து வேலையை ராஜினாமா பண்ணான். அவன் கூட இருக்க கேட்டான், ஏன் ராஜினாமா பண்ணுறான்னா, நான் வாழ்ந்த பகுதியில் அந்த மக்கள் வந்து மோசமான நிலையில் இருக்காங்க, அவங்களுக்காக நான் யோசிச்சணும், ஏதோ செய்யணும்னா. அப்போ நானும் வரேன்னா அவனும் ரீசன் பண்ணான். ரெண்டு பேருமா சேர்ந்து உலகத்தில் 33 காடுகளில் போய் பார்த்தாங்க, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போனாங்க. எங்கெல்லாம் கவர்மெண்ட் ஜீப்பு போகலையோ அங்கேயா போத்த பார்த்தாங்க. மக்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்தான். வாழ்றாங்கன்னு பார்த்துட்டு அதை வந்து நிரந்தர வேளாண்மைன்னு பயிற்சி மையமாக ஆக்கணும், மீடியாவாக்கிட்டான். அதில் என்ன பண்ணான்னா பெர்மனன்ட் அக்ரிகல்ச்சர்னு எழுதினான். எழுதிட்டு சொன்னா இது அக்ரிகல்ச்சராகவே இருக்கக்கூடாது, கல்ச்சராக இருக்கணும்னு சொன்னான். ஆனால் அக்ரியை வெட்டி எடுத்துட்டான். அக்ரியை வெட்டி எடுத்து பெருமா கல்ச்சர் கலாச்சாரமாக இருக்கணும்னு ரொம்ப அழகாக அவங்க எல்லாம் கொண்டு வந்தான். இப்போ அவன் என்ன சொல்கிறான், ஒரு கேள்வி நம்மள்ட்ட கேட்குறான். இந்த மருத்துவக் கல்லூரியில் சேர்றவங்களுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அவங்கள டாக்டர்னு வெளியில் அனுப்புகிறாங்க இல்லையா? அந்த டாக்டரில் ஒவ்வொரு டாக்டருக்கும் பிரிவெல்லாம் இருக்குது. இப்போ எம்டினா அவர் மருந்து மட்டும் கொடுப்பாரு, எம்எஸ்னா அறுவையெல்லாம் பண்ணுவார், கிழிச்சி தைக்கிறதெல்லாம் பண்ணுவார் அவர். அதில் நியூரோ சர்ஜன் ஒருத்தன் இருக்கான். நியூரோ சர்ஜன்னா என்ன அர்த்தம்? பாதி மட்டும் தானே சொல்றீங்க. நரம்பியல் அறுவை நிபுணர், நியூரோ சர்ஜன். சர்ஜன்னா அறுத்து தைக்கிறவர், நியூரோனா நரம்பு மண்டலம், நரம்பு மண்டலத்தில் அடிக்கிறது இருக்குது. இந்த டிகிரியோட ஒருத்தன் வெளியில் வந்துட்டான்னு வச்சுங்க, அவனுக்கு என்ன வேணும்? இல்லை, உங்களுக்கு தெளிவே கிடையாது. இன்னும் நீங்கள் மயக்க நிலையிலே இருக்கீங்க. பில் மொல்லிசன் என்ன சொன்னார்னா, அவனுக்கு திறந்து பார்க்கறதுக்கு ஒரு மண்டையோடு வேணும். நரம்பு மண்டலத்துக்கு தலைமையாக அங்கே தானே இருக்குது. ஆனால் அவர் அறுவை நிபுணர் தானே, அப்போ இதைத்தான் திறந்து பார்க்கணும். இவருக்கு நரம்பு மண்டலத்தை ஏதாவது கோலன்னா இங்கே தான் திறந்து பார்க்கணும். அவர் திறந்து பார்க்கறதுக்கு ஒரு மண்டையோடு வேணும். முதல் வேலை மண்டையோடு வேணும், மண்டையோடுகளாக வேணும். அப்பதான் அவன் பொழப்பே நடத்த முடியும். நிறைய லஞ்சம் கொடுத்து சேர்ந்துருக்காங்க காலேஜில். இப்போ திரும்பி வந்ததையும் மாமனாரை மொட்டை அடிக்கணும், ரெண்டாவது அடுத்த தலையெல்லாம் திறந்து பார்க்கணும். அவங்களுக்கு அதான் வேலை, அதுதான் டிகிரி கொடுத்து அனுப்பிச்சிருக்கு வெளியில். அதே மாதிரி அமெரிக்காக்காரங்க நிறைய ரசாயன உரம் உண்டு பண்ணிட்டான். அதை போகிறதுக்கு இடம் வேணும். அங்கெல்லாம் பார்த்தா 3 மாதம் தான் வெயில் அடிக்குது, இங்கே 12 மாதம் வெயில் அடிக்குது, 12 மாதம் விவசாயம் நடக்குது. அப்போ இந்தியா சீனா மாதிரி நாடுகளை பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நிறைய ரசாயனத்தை விற்று முடிச்சுக்கலாம் வரத்தை. அதுக்காகவே வந்தாங்க. அவன் வரத்தை நம்ம செடியெல்லாம் ஏற்க மாட்டேன்னுச்சு. அதெல்லாம் எல்லாம் தள்ளிட்டு அந்த முக்காம்பழத்தை கொண்டாந்து நட்டுட்டான். சரிமா?
அது நம்ம குணசேகரன், நம்ம பாண்டிச்சேரி தமிழ் பேராசிரியர், அவர் பாடினாரு. முக்காமுளம் நெல் பயிர் 30 கஜம் தண்ணி கிணறு, நிற்காம தான் நான் நிற்காம தான் தண்ணி இறைச்சேன், நெல் பயிர் கருகி போச்சு முக்காமுளம். அந்த திருப்பாவையில் ஆண்டாள் பாடுறாவ 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம விவசாயம் எப்படிங்கிறத சொல்றாவ. ஒங்கு பெருஞ்சன்னல் ஊடு கயலுகளா அப்படின்னு சொன்னானா, பயிர் அப்படி வளர்ந்து நிற்கிறதா நெல் பயிரை உள்ளுக்குள்ள கெண்டை மீன் துள்ளிக்கிட்டு இருக்குதா, அதே களை எடுத்து முடிச்சிடுதே, அதே பூச்சியெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தின்னு விடுதே, அது உரம் போட்டுடுச்சே அந்த நெல்லுக்கு போட்டுடுச்சே, அந்த மீன் அவங்களுக்கு சாப்பாடாகவும் ஆகி போச்சே. சரிதானா? அந்த ஓங்கு பெருஞ்சன்னல் அப்ப அது தின்னா மாடு பால் கறக்கணும். தேங்காதே புக்கிருந்து சிறுத்த முளை பற்றி வாங்க குடம் நரைக்கும் வள்ளல் பெருமை சிக்கல் அப்படின்னா, அந்த வள்ளல் பெருமை சிக்கல் அங்கே குடம் நரைக்குது பால், அதுக்கு அந்த வைக்க வேணும்ல, வைக்க கிடைச்சிச்சா, வரப்புல அந்த புல்லு கிடைச்சிச்சா, எல்லாம் கிடைச்சிச்சு. அது போட்ட சாணி மறுபடியும் வயலுக்கு வந்துருச்சா, முடிஞ்சிருச்சா. உங்களுக்கு சோறா உள்ள தள்ளணுமா, தயிர் கிடைச்சிருச்சா, நெய் கிடைச்சிருச்சா, எல்லாமே வாழ்க்கை முடிஞ்சிருச்சா. இதைத்தான் இன்னைக்கு உலகம் வந்து எக்காலஜின்னு பேசியிருக்காங்க, உயிர் சூழியல்னு பேசியிருக்காங்க. அந்த உயிர் சூழலையா தான் அழிச்சாங்க. அந்த அந்த இதை போட்டு அந்த நம்ம வைக்கல இல்லாமல் பண்ணான், வைக்க இல்லாமல் பண்ணி மாடு சாக்கை கசாப்பு கடை போயிடுச்சு, முடிஞ்சு, அதோட க்ளோஸ். அதை நம்ம மறுபடியும் இன்னொரு விடுகதைக்குள்ள போயிட்டுனாக்கா உங்களுக்கு சுலபமாக புரிஞ்சிடும். மேலாவில் வந்தவனே உன்னால் நான் செத்தேன், என்னால் நீ சாவாயின்னு சொன்னான். நாலு முழுது விட்டாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீங்களாம் காலேஜில் படிச்ச ஆளுகளா இருக்கீங்க. அந்த ஏரியில தூண்டில் போட்டுக்கிட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கிறானா, அதில் ஒரு தப்பை ஒன்று மிதந்துக்கிட்டு இருக்குது. அது இப்படி முழுவும் போது இதை தூக்கி அடிக்கிறான். அப்போ அந்த கொக்கியில தொங்குற மீன் அப்படி மேலாவில் வந்து உளுந்து அங்கங்கும் துள்ளுது. அந்த கொக்கியில் இருக்கிற புழு சொல்லுதான், மீனை பார்த்து மேலாவில் வந்தவனே உன்னால நான் செத்தேன், உன்னை பிடிக்கத்தான் என்ன கொத்து போட்டாங்க, இப்போ என்னால் நீ சாவாய், குழம்புல போட போறாங்க. அது மாதிரி நம்ம உப்பையும் இந்த பூச்சிக்கொல்லியையும் மண்ணில் போட்டு போட்டு களைக்கொல்லியும் போட்டு மண்புழுலாம் கொண்டுட்டோம். அதை இப்போ நாம செத்துக்கிறோம். நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும்தான் உழுதுங்க, மண்புழு வாழ்நாளெல்லாம் உழுது. நம்ம மண்புழு உழவன் நண்பன் 4வது வகுப்புல வாத்தியார் சொல்லி கொடுத்தாரு. ஆனால் காலேஜில் வாத்தியார் சொல்லி கொடுத்தா திம்மட்டையும் ஃபியூரோடையும் செடிக்கு பக்கத்தில் போய், முளை செடிக்கு பக்கத்தில் போய், கத்திரி செடி பக்கத்தில் போய், தக்காளி செடிக்கு பக்கத்தில் போய், அதை செடியில் விஷம் ஏறிக்கும். அப்போ 35 நாளைக்கு எந்த பூச்சியும் திங்காதுன்னு எங்கள் வாத்தியார் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நான் தனியாக உட்காந்து யோசிச்சு பார்க்குறேன், இந்த 4ஆம் கிளாஸ் வாத்தியார் அறிவாளியா, அந்த அக்ரிகல்ச்சர் காலேஜில் இருக்கிற அறிவாளியா? 4ஆம் கிளாஸ் இருக்கிற அறிவாளி. அப்புறம் இன்னொரு நாள் சொல்லுது, அந்த ஆளும் அறிவாளி இல்லை, அவன் ஒழுங்காக சொல்லி கொடுத்துருந்தா அவன் ஏமாற்ற முடியாதா? அப்போ மண்புழு தான் உழவன். நீ விதைக்கிறதுக்கு முன்னாடி மட்டும் தான் உழுவுற, அது வாழ்நாளெல்லாம் உழுவுது. நீ அந்த உழவனுக்கு நண்பராக இருந்திருக்கணும். அதுக்கு பேர் தான் இயற்கை வழி வேளாண்மை. அந்த இயற்கையை முழுசுமா புரிஞ்சிருந்தோம்னா நம்ம மண்ணில் என்ன செய்யணுங்கிறத நமக்கு தெளிவாயிடும். என்ன செய்யணும்னு அர்த்தம் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இது மட்டும் தெரிஞ்சிருக்கணும், மண்ணில் மண்புழு உழுதுகிட்டே இருக்கணும். அந்த மண்புழு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ஒரு சுரங்கம் பண்ணி வைக்கும்போது அதுல மழை தண்ணி உள்ளுக்குள்ள இறங்குது, பனித்தண்ணி உள்ளுக்குள்ள இறங்குது, சூரிய வெளிச்சம் போகுது, காற்று போகுது. அதுக்கப்புறம் தான் வேறு ஆரோக்கியமாக வளர்ந்து பூமியில இருக்கிறத எடுத்து உறிஞ்சி மேலே அனுப்புது. ரெண்டாவது விஷயம். அது கரைச்சி கீழே போகிறத மறுபடியும் மேலே மேலே கொண்டாந்து போடுது. ரெண்டாவது விஷயம் பண்ணுது. அந்த மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் இருக்கு பாருங்க, அது மண்புழுவுடைய உணவு பாதைக்குள்ளே போய் அப்படி வெளியே வரும்போது மேலும் அது ஆரோக்கியமாகுது.
ஆகையினால நம்ம நினைக்கிற மாதிரி மண்புழு எரு மட்டும் முக்கியம் இல்லை, சுரங்கம் மட்டும் முக்கியம் இல்லை, அது செய்கிற எல்லா வேலையும் அதெல்லாம் மனுஷனால செய்யவே முடியாது. ஏன்னா செடி இல்லாத போது தான் நீங்கள் உழுவுறீங்க, கொத்துறீங்க. செடி இருக்கும்போதே அது செஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்போ மண்புழு தான் சரியான உழவன். நம்ம நேரத்தில் எங்கே பார்த்தாலும் மண்புழு இருக்கணும். இன்னொருத்தன் மண்புழு வளர்க்குறன்ட்டு போய் எருவை வாங்கியாந்து போடக்கூடாது. அப்போ மண்புழு எருவை மானிய விலையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வெறும் சுடுகாட்டு மணியாக அள்ளியாந்து வித்துவிட்டாங்களே. அப்போ நாம யோசிக்காம இருக்கிறவங்க நம்ம தலையில முளை அரைக்கிறது வந்து அவங்க தொழிலாவே வச்சிருக்காங்க. மந்திரி கிந்திரி அதிகாரி விஞ்ஞானி எல்லாம் தொழிலாவே வச்சிருக்காங்க. ஆகையினால நம்ம விழிப்புணர்வு வேண்டியிருக்குது. அப்படின்னா நான் திரும்ப திரும்ப சொல்றது, நம்ம விவசாயின்னா என்னன்னாக்கா இயற்கை விவசாயம்னா யூரியாவுக்கு பதிலாக சாணி போடுறதுன்னு நம்பியிருக்கிறாரு. இல்லை, அது இயற்கை சுழற்சிகளை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மாதிரி நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கிறது பாருங்க, அது இயற்கை வழி வேளாண்மை. இயற்கை விவசாயம்லாம் கிடையாது. அப்போ